அஸ்ஸலாமு அலைக்கும், hi friends, welcome back to my channel. இன்றைக்கான வீடியோவில் பவுடர் வச்சு நம்ம 10 டிப்ஸ் பார்க்கலாம். பவுடர் முகத்துக்கு மட்டும் நினச்சிட்ருக்கோம், அப்படி இல்லைங்க, நிறைய விஷயத்துக்கு வந்து பவுடர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்பைரியான பவுடர் இருந்துச்சுன்னா கூட நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் நிறையா டிப்ஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வெறும் 10 டிப்ஸ் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் இனிமேல் பவுடர் வச்சு நிறைய டிப்ஸ் வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். இனிமேல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்துட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம வெள்ளி கொலுசுலாம் நம்ம எடுத்து வச்சுருப்போம். கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி கருத்து போயிடும். அந்த மாதிரி கருத்து போகாமல் நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கிறதுக்கு இந்த பவுடர் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. வெள்ளி நகையெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாக்ஸில் இந்த மாதிரி கொஞ்சமாக பவுடர் வந்து தூவிக்கோங்க. தூவி விட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கருத்து போகாமல் இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை நாலாக மடித்து கிழிச்சிக்கலாம். உங்களுக்கு எத்தனை பீஸ் தேவையோ அத்தனை பீஸ் நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம பவுடரை வந்து இந்த மாதிரி கொட்டிட்டு இதை வந்து அப்படியே நம்ம நாலாக மடிச்சிக்கலாம். எத்தனை பீஸ் தேவையோ அத்தனை பீஸ் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணுற கபோர்டில் வந்து போட்டு வச்சுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நான் வந்து சாரீ வச்சுருக்க பீரோவில் தான் அந்த மாதிரி சாரீக்கு நடுவில் வந்து வச்சு விடுறேன். இதே மாதிரியே நீங்கள் குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸில் வச்சுருக்க கபோர்ட்லலாம் போட்டு வச்சுக்கலாம். இப்போ யூனிஃபார்ம்லாம் வைக்கிறோம் அப்படின்னும் போது அந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி பேப்பர் பவுடர் மடித்து வச்சுக்கலாம். நம்ம அந்த கபோர்டு ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாசனை இருக்கும். அதுக்காக அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டெய்லி யூஸ் பண்ணுற ஷூஸ் தான் எடுத்திருக்கேன். ஸ்கூலுக்கு போட்டு போகிற ஷூவாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஷூவாக இருந்தாலுமே நம்ம யூஸ் பண்ணிவிட்டு எடுத்து வைக்கிற ஷூவாக இருந்தாலுமே நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமா அந்த ஷூவில் வந்துட்டு ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும் இல்லையா, அதை தவிர்க்கிறதுக்குமே இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பவுடரை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு தடவி விட்டுருங்க உள்ளே ஃபுல்லாகவே. இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு நல்ல ஸ்மெல் வந்து இருக்கும். அந்த ஷூலேருந்து வரக்கூடிய பேட் ஸ்மெல் எதுவுமே வராமல் இருக்கும். இந்த பவுடர் ஸ்மெல்லுக்கு பூச்சிகளும் வராது. இந்த பவுடர் வந்து ஷூக்கு மட்டும் இல்லாமல் சாக்ஸ்லேயுமே நம்ம வந்து உள்ளே போட்டு விட்டுட்டு நம்ம அப்படியே மடித்து வச்சிட்டாலுமே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். காலையில் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போதே நீங்கள் இந்த மாதிரி சாக்ஸில் வந்து கொஞ்சமாக பவுட்ரு போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வியர் பண்ணிவிட்டு போக வச்சிங்க அப்படின்னா வரும்போதும் வந்து அந்த ரொம்ப பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இது ரொம்ப சிம்பிளான டிப்பு தான், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாக்ஸ் வந்து உள்பக்கம் தான் போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் அப்படியே திருப்பிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்ததா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து சாக்ஸ் தான் எடுத்திருக்கேன், பழைய சாக்ஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மாஸ்க்கு கூட எடுத்துக்கலாம். இப்போ சாக்ஸ் எடுத்துகிட்டு அது உள்ளே வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக பவுட்ரு வந்து கொட்டி விட்டுருங்க.
இந்த மாதிரி கொட்டி விட்டுட்டு அதை நாலாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிடுங்க. நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நாலாக மடிச்சுட்டு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். சுற்றி ரப்பர் பேண்ட் போட்டுட்டு இதை எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வாஷிங் மிஷினில் டெய்லி துணி போடுவோம். சில நேரங்களில் அதை ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மிஷின்லேருந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப் ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் துணிலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் நல்லா ஸ்மெல்லாகவே இருக்கும். நம்ம வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணாமல் வைக்கிறோம், வெளியிலலாம் போகிறோம் அப்படின்னும் போதுமே இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பேக்ஸு, பர்ஸு இதெல்லாமே நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சில வந்து வச்சுருப்போம் இல்லையா? நமக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு மட்டும் எடுக்கிற மாதிரியான பர்ஸு, பேக்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா அது வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணிவிட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த பவுட்ரை வந்து அது உள்ளே வந்து கொட்டி வச்சுருங்க. பர்ஸு, ஹேண்ட்பேக் இது உள்ளெல்லாம் இந்த மாதிரி பவுடரை தூவி விட்டுட்டு நல்லா தொடச்சி வச்சிட்டிங்கனாலுமே நல்ல ஸ்மெல் இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் அந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக பவுட்ரு போட்டுட்டு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிட்டு அப்படியும் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் வந்து டேரெக்டாக பவுட்ரு வந்து தூவுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். டிஷ்யூ பேப்பரில் வந்து பவுட்ரு போட்டு வைக்கிறது இந்த டிப்புமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும் நமக்கு. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பேப்பர் நம்ம ஏற்கனவே புடவைக்கு வச்சோம் இல்லையா, அந்த மாதிரி பேப்பரில் கூட, நியூஸ் பேப்பரில் கூட நீங்கள் பவுடரை வந்து போட்டுட்டு இந்த மாதிரி நாலாக மடித்து அதை உள்ளே போட்டு வச்சிடலாம். இன்னும் ஹேண்ட்பேக்கு, பர்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம ட்ராவல் பேக்லாம் யூஸ் பண்ணிவிட்டு எடுத்து வைப்போம் இல்லையா, அந்த டைமில் கூட அந்த பேக்கில் வந்து போட்டு வச்சுக்கலாம். ட்ராவல் பேக் இல்லைனா சூட் கேஸ் அந்த மாதிரிலாம் கூட இந்த வந்து பவுடர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம நைட் டைமில் சிங்க் வந்து நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இந்த பவுடர் வந்து அந்த சிங்க்கில் வந்து இந்த மாதிரி கொட்டி விட்டுருங்க. இது கூடவே பேக்கிங் சோடா இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் அதுவுமே சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் தூளும் பவுடரும் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸ், வேஸ்ட்டான ஸ்வீட் பாக்ஸ் இல்லை ஏதாவது ஒரு மூடி கரெக்டாக அந்த ஹோலுக்கு வந்து செட் ஆகிற மாதிரி மூடி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த சின்ன சின்ன கரப்பான்பூச்சிலாம் வந்து நைட் டைமில் தான் நமக்கு வந்து சிங்க்லேருந்து வரும். அந்த மாதிரி கரப்பான்பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மஞ்சள் தூள், பவுடர், பேக்கிங் சோடா இது எல்லாமே நல்லா ஹெல்ப் பண்ணும். இந்த பவுடர் வாசனைக்கு வந்து அந்த பூச்சிங்கெல்லாம் வராமல் இருக்கும். அதே மாதிரி பேட் ஸ்மெல்லும் இருக்காது. சிங்க்கில் சில நேரத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கோ இல்லை நமக்கோ வாட்ச் கட்டுறோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா அழுத்திட்டு அந்த இடமே அந்த வேர்வை பட்டு பட்டு ஒரு மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த பவுடரை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வாட்ச் கட்டணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்வெட்னால் வர அந்த அரிப்பு அதெல்லாமே வராமல் இருக்கும். அந்த நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம வாட்ச் கட்டுறோம், வாட்ச் கட்டுற இடம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
வேர்வைப்பட்டு அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி நமைச்சல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இருக்காது. இது வாட்ச் கட்டுறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம மோதிரம் போட்டோம்னுமே ரொம்ப டைட்டாக இருக்குது மோதிரம் அப்படின்னாலுமே நமக்கு கழட்ட வராது. அந்த டைமில் கூட இந்த மாதிரி பவுடரை வந்து நம்ம நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா மோதிரம் போட்டோம் அப்படின்னாலுமே ஈஸியாக நமக்கு வந்து கழட்டுறதுக்கும் வரும். அதே மாதிரி நம்ம மோதிரம் போடும்போதுமே அந்த இடத்துல வந்து தண்ணி பட்டு இல்லைன்னா வேர்வைப்பட்டு அரிப்பெல்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks.